எதனால இதெல்லாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க?
இல்லை, அவங்க சொன்னது வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆ.
எதனாலன்னு கேட்டால் குடியினால தான்.
குடியினால தான் இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி.
ஆமாம்
வருத்தப்பட்டீங்களா, ஏன் தான் குடிச்சோம் அப்படின்ற மாதிரி?
ஆமாம், அன்னைக்கு த செஞ்சேன் தப்பு, அது இன்னைக்கு அது வேலை செய்யுது.
வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி.
என்ன பண்ணுறது? அன்னைக்கு அந்த புத்தி இருந்திருந்தால் இப்படியெல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக தொட்டு இருக்க மாட்டேன். அப்போ ஜாலியாக இருந்தது, இப்போ வேதனையாக இருக்குது.
அதாவது கரெக்டா அந்த வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு தருணம், அப்படியே ஒரு டேர்ன் ஓவர் கிடைச்சிச்சு. எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது.
உண்மை,
அந்த மாதிரி ஒரு நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆனது எந்த அளவுக்கு உங்களுக்கு கவலையா இருக்கு?
ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது.
ஆ. இப்ப டாக்டர் என்னதான் சொல்றாங்க உங்களுக்கு?
இந்த நீர், இந்த வயிறு வீக்கமாக இருக்குது, கால் வீக்கமாக இருக்குது இல்லை, இதெல்லாம் வந்து என்ன ப்ராப்ளம்னா, அதான் இந்த கிட்னி சி கல்லீரல் கல்லீரல் அது பாதிக்கப்பட்டதுன்னாங்க.
ம். ம்.
மஞ்சக்காமலையும் இருக்குன்னாங்க.
ம்.
அப்புறம் மஞ்சக்காமலெல்லாம் கிடையாது.
ம்.
இது ரெண்டும் சேர்ந்ததுனால என்ன ஆயிடுச்சு, கெட்ட நீர் கோத்துன்னு இருக்குன்றாங்க.
ம்.
அவங்க கொடுக்குற டேப்லெட்டே யூஸ் பண்ணால் அது சரியாயிடுன்றாங்க. நானும் ஆறு மாதமாக டேப்லெட்டு யூஸ் பண்ணின்னு தான் இருக்கேன், ஒரு நாள் மிஸ் பண்ணாமல்.
ம்.
அது திடீர்னு பகலில் கூட ஓரளவுக்கு சமாளிச்சிடுறோம்.
ம். ம்.
ஒரு டிவிக்கு கொஞ்ச நேரம் பார்ப்பேன், கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருவேன், படுத்துடுறேன், தூங்கிடுறேன். நைட்டில் சுத்தமாக தூக்கமே கிடையாது, பைத்தியக்கார மாதிரி புலம்பின்னு இருக்கிறேன்.
ம்.
நேற்று நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டு பாருங்க என் மிஸ்ஸஸை, ஒரு கொஞ்சம் கூட தூங்கலை. நான் பேசாமல் வாட்ச்மேன் வேலைக்கு போயிடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா நைட்டில் தூக்கமே கிடையாது, பைத்தியம் முடியுது. எவ்வளோ நேரம் தான் இந்த டிவியை முறைச்சி முறைச்சி பார்த்துன்னு செல்லு நோண்டின்னு.
ம். அதாவது எதனால தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா வலியால வர மாட்டேங்குதா?
வலி ஒன்று, தூங்கிட்டா ஒன்றும் தெரிய மாட்டேது.
ஆ. ம்.
தூங்கலனா வலி ஓவர் வலிக்குது, ஒன்றுமே முடியல.
ம். அதாவது எப்போ இதெல்லாம் வந்துச்சு உங்களுக்கு இந்த மாதிரி?
இந்த ஒரு ஆறு மாசமாக தாங்க, அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு தெரியாது, தெரியல, எனக்கு வரவும் இல்லை அந்த மாதிரி.
ஆறு மாசமா தான் வந்துச்சு. ஆமா. ம்.
ஆறு மாதம்தான் ரொம்ப படாத பாடுபடுத்த வேண்டியதாக.
சொந்தக்காரங்க உதவி செய்யறது அந்த மாதிரி ஏதாச்சும்?
சொந்த பந்தெல்லாம் வேஸ்ட்டுங்க, அதெல்லாம் அந்த காலம். என் மிஸ்ஸஸோட அம்மா சைடு, என்னோட அம்மா, அண்ணன் தம்பி இந்த சைடு, இவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்களே தவிர சொந்த பந்தன்ட்டெல்லாம் யாரும் பத்து பைசா கொடுத்ததும் இல்லை, நான் கேட்டதும் இல்லை.
ஆ. அந்த வெறும்
என்ன வருவாங்க, ஒரு கவரில் ஏதாவது வாங்கி வந்து கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான் அப்படின்றீங்க. நீங்க அதை வளர்ந்துட்டு வந்தீங்கல்ல, தொடர்ந்து படங்கள்லாம் நடிச்சுட்டு வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு நிலைமையில இருக்கும் போது அந்த டைம்ல எல்லாம் வந்தாங்களா?
இல்லை, அப்போ கூட நான் வந்து மற்றவங்கள குறை சொல்ல மாட்டேன்.
ஆ. ஆ.
சொந்த பந்தத்தை நம்ம குறை சொல்லி என்ன பண்ணுவோம்?
கண்டிப்பா.
அன்னைக்கு வரும்போது நான் யாருக்கும் கொடுக்கல, நான் தான் செலவு பண்ணுவேன்.
ம். ம்.
இல்லாத போதும் நான் தான் பண்ணிக்கணும். அதனால் வந்து மாமா இருக்கான், மச்சான் இருக்கான் அப்படிலாம் நான் கேட்க மாட்டேன்.
ம்.
அவங்களும் வந்து அந்த மாதிரி பண்ணுற இல்லை.